Praise the Lord. கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் அவன் காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரருக்கும் கீழ்ப்பட்டிருக்கிறான் என்று கூறப்பட்டுள்ளது. இது என்னன்னா, தகப்பன் குறித்த காலம் வரைக்கும். ஏன்னா சுதந்திரவாளி, ஒரு பணக்கார வீட்டு பையன் வந்து எப்படி இருக்கான்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வீட்டு விசாரணைக்காரன்னா சூப்பர்வைசருக்கும் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் கீழே என்ன பண்ணிருக்கான்னா கீழ்ப்பட்டு இருக்கிறான்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. அப்போது நம்மளும் வந்து நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம், சரிங்களா? ஏன் இந்த வசனம் வந்து ஆண்டவர் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறாருன்னா, குறித்த காலம் வரணும் சொல்லி அவர் வந்து விரும்புகிறார். அந்த காலம் வர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணுமா, வெயிட் பண்ணணும்னு நினைக்கிறார், சரிங்களா? சுதந்திரவாளியாகிய அந்த பிள்ளை, கோடீஸ்வர வீட்டில் பிறந்த பிள்ளை வந்து ஒரு இதில் வந்து வளர்ப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி தான் அவங்கள பராமரிக்க ஒரு ஆள், அவங்க சொல்கிறத தான் அவன் கேட்கணும் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் அவன் வந்து வளர்ந்த பிறகுனா யாராலுமே கொஸ்டின் பண்ண முடியாது, கரெக்டாக? அவங்களால எந்த ஒரு கேள்வியும் கேட்கப்பட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இதில் வந்து அவன் வந்து வருவான். அப்போது அவன் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எப்படி இருக்கணுமா, கீழ்ப்பட்டு தான் இருக்கணும், சரிங்களா? அப்போது நம்மளும் நிறைய நம்ம வந்து யோசிக்கிறோம், அம்மா அப்பாவுக்கு நம்ம வந்து கீழ்ப்படியணுமா, இவங்களுக்கு நம்ம கீழ்ப்படியணுமா, அவங்களுக்கு நம்ம கீழ்ப்படியணுமா? நீ கீழ்ப்பட்டு இருக்க வேண்டியவர்கள்ட்ட நீங்கள் கீழ்ப்பட்டு இருந்தீங்கன்னா, உங்களுக்கு கீழ்ப்படிய பட்டிருக்கிறவங்க உங்களுக்கு கீழ்ப்படிவாங்க. அதுதான் இதோட இது. ஆனால் இதில் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, அதில் வந்து காலம் நிறைவேறின போதுன்னு 5வது வசனத்தில் இருக்குது. காலம் நிறைவேறின போது ஸ்திரீயின் இடத்திற்கு பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார் சொல்லி கூறப்பட்டிருக்கு. அப்போ காலம் வந்து நிறைவேறும்போது, சரிங்களா? டைம், ஒரு டைம் வரும்போது தான் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மக்கிட்ட அதுக்கான பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. ஸோ நம்ம அந்த டைம் வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம், சரிங்களா? ஒரு உலக மனுஷனே குறித்த காலம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண சொன்னாருன்னா, உங்களையும் என்னையும் உருவாக்குன சர்வ வல்ல தேவன் ஒரு குறித்த காலம் வரைக்கும் உங்கள்கிட்ட ஒரு பெரிய பணி கொடுக்கணும்னு வெயிட் பண்ணுறாரு. ஸோ அந்த காலம் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதி.